யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம தண்ணி குடிக்க யூஸ் பண்ணோம் இல்லையா, 5 லிட்டர் பாட்டில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா, இந்த மாதிரியான பாட்டிலில் எப்படி செடி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது 5 லிட்டர் பாட்டில்னால் நம்ம இந்த பிஸ்லரி பாட்டில், அப்புறம் நிறைய பாட்டில் இருக்குது கம்பெனிஸ், அந்த இதில் வாங்கி இது மாதிரி மேல் பகுதியை நம்ம தெர்மாக்கோல் கட்டரை வச்சு வெட்டிக்கிட்டோம் அப்படின்னா அதில் வந்து செடி வளர்க்க ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கை போகிற அளவு. இந்த மாதிரி நான் வெட்டுறதுக்கான காரணம் என்னென்னா, இதை தொங்க விடுறதுக்கு நான் தொங்க விட்டு வளர்க்குறதுக்காக இப்படி வெட்டுறேன் அப்படின்லாம். மற்றபடி மேற்பகுதி ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். அதே நேரம் மேல் மூடியும் நம்ம எடுத்துக்கிடணும். ஏன்னா ஒரு சில கிளைகள் அப்படி வர்றதா இருந்தாலும் அது செடிக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு துவாரமும் அடிப்பகுதியில் போட்டுக்கிடணும், அப்போ தான் தண்ணி வடிஞ்சு போகும். அதே நேரம் இதை தொங்க விடுறோம் அப்படின்னா, கயிறில் தொங்க விடுறோம்னா அதுக்கு ஏற்றாற் போல் நம்ம கோகோ பித்தை எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டியது வரும். ஏன்னா கோகோ பித்தை ரொம்ப குறைவாக மிச்ச தரையில் வைக்கக்கூடிய செடி தொட்டிக்கு மாதிரி கோகோ பித்தை குறைவாக சேர்த்தோம் அப்படின்னா இது அதிக பழுவுனால தாக்கு பிடிச்சி நிற்கும். ஆனால் வெயில் காலத்தில் வந்து அந்த பிளாஸ்டிக் ஒரு மாதிரி இதாயிட்டு அப்படின்னா, டேமேஜ் ஆகிட்டு அப்படின்னா தன்னால் அத்து விழுந்துடும். அதனால் நம்ம கோகோ பித்தை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிடுறது நல்லது. இது பாதிக்கு பாதி கோகோ பித்து இருக்குது அப்படின்லாம், அதனால் வெயிட் அதிகமாக இல்லை. அதே நேரம் உரமும் வந்து நல்லா மக்கிய உரங்களை உபயோகப்படுத்துகிறப்ப செடி வந்து நல்லா வளரும் அப்படின்னும் சொல்லலாம். இதில் 3 கேன் தான் நான் தொங்க விட்ருக்கேன். ஒரு இதில் ஒரே கயிறில் அப்படி அடுத்தடுத்தாக 3 கேனை கட்டி தொங்க விட்ருக்கிறேன். ஒரு ஆணியில் தான் தொங்க விட்ருக்கேன். அதே நேரம் ஆணி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக அரைஞ்சிருக்கணும். அந்த அரைஞ்ச ஆணியாக இருந்தால் அது நல்லது. ஏன்னா கொஞ்சோண்டு இடத்துல இது படிக்கட்டுக்கு அடியில் தான் இந்த செடியை வளர்த்துருக்கேன். மொதல் இதில் பாவக்காய் செடி, அடுத்தது கத்திரிக்காய் செடி, அடுத்தது தக்காளி செடி, அதுக்கு கீழே தரையில் வந்து நம்ம நீல காந்தாரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த செடியை வச்சு விட்ருக்கேன். மற்றபடி எல்லாமே மூலிகைகள் தான். இது வந்து இப்படி வைக்கிறதுனால இப்போ வந்து தரையில் இருக்கிறத வந்து நம்ம இந்த மாதிரி வெட்ட வேண்டிய அவசியம் இல்லை, ஃபுல்லாக வெட்டிடலாம். பாருங்கள், இந்த திப்பிலி செடி வச்சுருக்கேன்ல, அதெல்லாம் ஃபுல்லாக வெட்டியிருக்கேன் பார்த்தீங்களா. பூனமீசை இது எல்லாமே எப்படி ஃபுல்லாக வெட்டியிருக்கேனோ இது மாதிரி நம்ம ஃபுல்லாக வெட்டிட்டோம் அப்படின்னா இந்த அது வந்து நல்லா வளர்க்குறதுக்கு ஈஸியாகவும் சுலபமாக இருக்கும். செடியும் வந்து சுலபமாக வளர்ந்துடும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உள்ளதில் நம்ம பக்கவாட்டில் வந்து இது மாதிரி அதனுடைய கிளைகள் வரா மாதிரி பார்த்துக்கிடணும். ஒரு சில நேரத்துக்கு மேலே போய் அப்படி சுற்றி நின்றுக்கிடும் செடி. அப்படி நின்றுதுன்னா அதை வெளியே எடுத்து விட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி அழகாக வளர்ந்துடும். இது மாதிரி கொடி வளர்க்குறோன்னா அது படர்றதுக்கு இது மாதிரியான கயிறுகளை நம்ம அமைத்து கொடுக்கறது நல்லது. அப்போ வந்து செடி வந்து சுலபமாக வளர்ந்துடும். மற்றபடி தரையில் வைக்கிறது கொஞ்சம் இருக்கக்கூடிய கொஞ்சோண்டு இடத்துல நம்ம வீட்டு ஓரமாக அப்படி வச்சு விட்டுறலாம். இது செடி வளர்க்கறதுக்கே இடம் இல்லை அப்படின்றவங்க இந்த மாதிரி முறைகளை கடைபிடிக்கலாம். Thank you viewers. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். பாய்.